அதாவது டக்கு டக்குன்னு சொல்றேன், நீ இப்படி பேசு, நீ இப்படி பேசு, நீ இப்படி பேசு, இப்படி பேசு.
ம்.
இந்த மாதிரிலாம் ரொம்ப என் அனுபவத்தில் ஜாஸ்தி.
ம்.
படத்துல அஞ்சு சீன் பண்ணுவேன், ஒரு சீன் தான் இருக்கும்.
ம்.
நான் தொந்திலாம் கம்மி பண்ணிட்டேன்.
ம்.
இந்த மாதிரி ஸ்டைல இது பெரிய இஷ்யூ ஆகி நான் அப்புறம் ஏதோ வந்து
ம். ஸோ இப்போ வந்துட்டு lollu sabha அப்படின்றது வந்து ரெண்டாவதா பார்த்துக்கிட்டது ஜீவா அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஜீவா
ஜீவா சாரை பத்தி சொன்னீங்க. ஸோ ஜீவா சாருக்கு அப்புறமும் யார் பார்த்துக்கிட்டாங்க?
மாறன் சார் இருந்தார்.
ம்.
அப்போ அவர் காமெடி பஸ்ஸர் பண்ணியிருந்தார்.
ம்.
காமெடி பஸ்ஸர் அவர் கிட்ட நான் ஒரு இரநூறு எபிசோடு அவர் கூட பண்ணியிருக்கேன். அவரும் ஒரு நல்ல மனிதர், கூப்பிட்டு கொடுப்பார். என்ன என்ன ஒரு குறிப்பிட்ட பஞ்சா, சதீஷ், இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் கூப்பிட்டு மூணு பேர் மட்டும் கூப்பிட்டு கொடுப்பார்.
ம்.
அதில் தான் எனக்கு நல்ல பழக்கம் இருக்கு, ஜாலியாக இருக்கும். அவர் சும்மா ஸ்கிரிப்டெல்லாம் வந்து எழுதி மைண்டில் வச்சுப்பாரு, இல்லைன்னா ஒரு சின்ன பேப்பரில் எழுதி இவ்வளோதான் இருக்கும். அதான் ஸ்கிரிப்டு.
ம்.
அதை வச்சு ஒரு எபிசோட ஓட்டிடுவார்.
மாறன்.
ஆமாம், ரொம்ப ஜாலியாக இருக்கும் அவர்கிட்ட.
ம்.
போகிறது அந்த எபிசோட் போகிறதே தெரியாது. ஆஃப் அன் ஹவர் வந்து தான் காலையில் ப பத்தரை மணிக்கு ஆரம்பிச்சோமா பன்னெண்டரை ஒரு மணிக்கெல்லாம் முடிச்சிடும்.
ம். அந்த ஒரு எபிசோடு அப்படின்றது.
ஆமாம், அதாவது டக்கு டக்குன்னு சொல்கிறேன், நீ இப்படி பேசு, நீ இப்படி பேசு, நீ இப்படி பேசு, இப்படி பேசு, ரொம்ப ஜாலியாக போயிடும்.
ஓகே. ம்.
அந்த மாதிரி ஒரு அதுக்கப்புறம் அதுலேருந்து ஜெயா டிவில அவர் அங்கே வந்தார்.
ம்.
அதை நிறுத்திட்டாங்க. நிறுத்தணும்னா இவர் அது இதில் வந்தார்.
ஸோ அப்போ ஃபுல்லாகவே மொத்தமாகவே எப்படி சொல்லப்போனால் எல்லா சேனலுமே இந்த ஸ்பூஃப் அப்படின்ற ஒன்று வந்துட்டு ட்ரெண்டாகவே போய்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம்,
ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த விஷயமே ஆரம்பிச்சது, இந்த lollu sabha அப்படின்ற விஷயமே ஆரம்பிச்சது.
ஆரம்பம்
யாராவது உங்ககிட்ட வந்து கேட்டிருக்காங்களா,
எதுக்கு எதுக்கு?
எதனால ஏன் இப்படி என்னோட தலைவன் அந்த மாதிரி பண்றீங்க?
ஐயோ ஐயோ அதை நீங்கள் கேட்கறத விட்டுட்டீங்களே.
அதான் இப்போ எடுத்துட்டு வரேன்.
ஆ
ஸோ இப்போ மாறன் சாரை பத்தி பேசும்போது எனக்கு ஞாபகம் வருது. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது இது வந்து நாங்கள் சந்தான சார் நடந்தது, ஜீவாலாம் இருந்தோமே.
ம். ம்.
அப்போ சந்தான சார் கூட போயிட்டார்.
ம்.
ஜீவா சார் இருந்தப்போ நடந்தது.
ம்.
ஜீவா சார் வந்து கமல்ஹாசன் பண்ணுவார், இவர் அப்பாவை பண்ணுவார், சிவாஜி அப்பா.
ம். ம். ம்.
அது நல்ல படம், பேர் வரல, ஞாபகம் இல்லை முதல்ல.
ஓகே.
அவர் உக்காந்துட்டு பண்ணும்போது அந்த ஒரு கொஞ்சம் இதெல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு வந்து விஜய் டிவியெல்லாம் அடிச்சு உடச்சி எங்கள் ரொம்ப தாக்கிட்டீங்க அவரை, எங்கள் சிவாஜியை ரொம்ப தாக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அடிக்கடி அடிச்சுட்டாங்க.
ம். ஆ. ம். ம்.
அதுக்கப்புறம் சாரி கேரின்னு கேட்டு அது ஒரு வழியாக முடிஞ்சுது.
ம்.
அது நெக்ஸ்ட் வந்து விஜய் விஜய் சாரை பற்றி கொஞ்சம் போக்கிரியை வந்து பேக்கரின்னு எடுத்துட்டோம்.
ம். ம்.
அது எப்படின்னா அந்த ஸ்க்ரீன் போட்டு காட்டுறது, ஜீவாலாம் நடிச்சிருந்தோம், நானு பண்ணுவேன்.
ம்.
அதில் கொஞ்சம் டைலாக்ஸ்லாம் இது ஆகுது. அதை பண்ணிட்டு விஜய் ரசிகர்லாம் வந்து கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அதெல்லாம் இப்போ இருக்குதுங்களா? எல்லா யூடியூப்லலாம் இருக்குது.
யூடியூப்ல இருக்கு.
ம்.
விஜய் ரசிகர்லாம் வந்து கலாட்டா பண்ணி அடிக்கிறேன் ஒதிக்கிறேன் சுட்டுறேன்ட்டு அப்புறம் கூப்பிட்டு பண்ணிப்பாங்க.
ம். ம்.
நான் ஒரு இவரை போட்டு சரியான அடி மனோகருக்கு கொட்டி அமைச்சிருக்காங்க.
ம். மா
கூப்பிட்டு பாரு நல்லா பண்ணிருக்கப்பா விஜய் பேக்கரி போக்கரி இவரு அப்படியோ போ நல்லா இருக்குதா நல்லா இருக்குதா எங்க தலைவரை பத்தி பேசி கொட்டி நான் ஒரு இடத்துல மாட்டினேன்.
ம். ம். ம்.
அதனால தப்பு. அதில் ஒருத்தன் நல்லா வந்தான். டேய் அவனே செத்தா பம்பாதிக்கிறான், அவனே ஏன்டா அடிக்கணும் போயா அப்படின்ட்டான்.
ம்.
விட்டா போன நான் ஓடி வந்துட்டேன். அது மாதிரி நடந்திருக்கு. அதுதான் பிள்ளையார்.
ம்.
பிள்ளையார் முருகர்லாம் வந்து கேஸ் போட்டாங்க என் மேலே.
ம்.
நான் தான் பிள்ளையார் பண்ணேன்.
ம்.
முருகர் வந்து கேஸ் போட்டு அந்த மாதிரி என் பழத்தை ஏமாத்தி எடுத்துக்க மாட்டான் பிள்ளையார் அப்படின்ட்டு கேஸ் போட்டுவிட்டாங்க.
ஆ, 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 ஆ.
அப்போ டைலாக்லாம் வரும்.
ம்.
அப்போ ஜட்ஜி கேட்பார், சாமிநாதன் ஜட்ஜி, பிள்ளையார் டேய் பிள்ளையார்னா தொந்தி கிந்திலாம் இருக்கும், தொந்தி இல்லடா டிவி பேஷன் மாதிரி போய் போய் பிள்ளையாருன்றீங்க.
ம். பிள்ளையாருன்னு சொல்லுங்க.
நான் சொன்னேன் லோக்கல் பஸ் தான் ஜட்ஜியா, நான் இப்போ டயட்ல இருக்கிறேன், டயட்ல இருந்தாலும் தான் முடியுது, நான் தொந்தியெல்லாம் கம்மி பண்ணிட்டேன்னு.
ம். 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 ம்.
இந்த மாதிரி ஸ்டைல இது பெரிய இஷ்யூ ஆகி அப்புறம் ஏதோ வந்து கிண்டல் பண்ணி முருகரை கிண்டல் பண்ணுறது, அதுதான் ராமர் கிண்டல் பண்ண பண்ணி ஆர்எஸ்எஸ் அவங்க வந்து அது மாதிரி கட் பண்ணுங்க.
ம். ம். ம்.
இவருக்கு வந்து ரொம்ப கலாட்டாலாம் பண்ணாங்க.
ம்.
ஆர்எஸ்எஸ் போடாதீங்க, ரொம்ப கலாட்டாலாம் பண்ணி அப்புறம் அவங்களெல்லாம் மன்னிப்பு கேட்டு ஒரு வழியாச்சு. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு.
ஸோ சந்தானம் சாரை கூட விட்டு வைக்கல, எல்லாரையுமே வந்து இது பண்ணி.
எல்லாரையுமே
ஓகே, ஓகே. ஸோ அந்த மாறன் சாரை பத்தி அப்படியே ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள்.
மாதம் வந்து அதான்.
ஏன்னா இப்போ வந்து அவர் அவரோட டைமிங் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம்
சந்தானம் சாரோட எப்படி முன்னாடி அந்த காமெடியில இருந்தாரோ, ஸோ அந்த மாதிரி அவரோட டைமிங் இருக்கு.
ஆமாம் ஆமாம் டைம். ஆனால் அப்போ அந்த ஆக்சுவலாக பார்த்தா அவருக்கெல்லாம் வந்து எப்போ வர வேண்டியது, சின்ன வெள்ளித்திரைக்கு எப்போ வர வேண்டியது.
ம். ம்.
அவருக்கு அவரு நிறைய படங்கள் அப்பவே பண்ணியிருக்காரு. நீங்கள் போலீஸ் எல்லாம் பண்ணி காமெடி பண்ணியிருக்காரு.
ம்.
அதெல்லாம் அவருக்கு கை கொடுக்கல. அதுக்கப்புறம் படமே போல வேணான்ட்டு சின்ன திரையிலே இருந்துட்டார்.
ம்.
காமெடி பாசாரே பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு எட்நூறுக்கு மேலே பண்ணியிருக்காரு அவர்.
ம்.
அதுக்கப்புறம் தான் நம்ம இதில் வந்தார். நான் நானே அவர் கூட இரநூறு கிட்ட பண்ணியிருக்கேன் காமெடி பசார்.
ஓகே. ஆ.
நல்லா போவோம் காமெடி பசார்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் இதில் வந்து அப்புறம் சந்தார் சார்ட்ட இருந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு நல்லா வந்து இன்னும் இப்போதான் அவர் வந்திருக்காரு.
ம்.
நல்லா நல்லா வந்திருக்கு வர்றாரு.
ஓகே ஓகே சார். இந்த சின்ன திரை அப்படின்ற விஷயத்துல தான் நீங்க எல்லாருமே நீங்க அறிமுகமானீங்க. ஸோ சின்ன திரை அப்படின்னாலே சீரியல் எல்லாமே உள்ள அடங்கும்.
ஆமாம்,
ஸோ என்னென்ன சீரியல் பண்ணுவீங்க? ஸோ அந்த சீரியல் அனுபவம் எப்படி இருந்துச்சு? ஸோ இந்த மாதிரி சீரியல் வாய்ப்பு கிடைக்கும் போது இவனுக்குலாம் என்ன இவன்லாம் என்னடா பண்ணிட போறான், ஸோ அப்படின்ற மாதிரி யாராச்சும் உங்ககிட்ட பேசிருக்காங்க?
நான்
முன்னாடி யாராச்சும் பேசியிருக்காங்க?
இல்லை முன்னாடி பேசுனதில்ல.
ம்.
நான் சீரியலுக்கு அவ்வளோ போக மாட்டேன்.
ம்.
காமெடியாக இருந்தால் போய் கேட்பேன். சீரியஸ் கேரக்டர் இது மாதிரிலாம் பண்ணுறதா கேட்டால் நான் வரல சார், நீங்கள் வேறு வேறு பார்த்துங்க.
ம். ம்.
ஒரு சீரியல் ஞாபகம் எப்போ பண்ணேன் நான், என்ன கா அழுது பண்ணாலும் சீரியஸாக பண்ணாலும் காமெடியாக தெரியுது.
ம். ம்.
அது டேக் மேலே டேக் போச்சு. அதில் வந்து பார்த்தேன், இது என்ன நம்மளுக்கு வந்து சரி வேணாம், சீரியலே வேணாம், சரி காமெடி ரோலாக இருந்தால் போய் பண்ணுறது.
ம். ம். ம்.
அது இப்போ அந்த மாதிரி வெப் சீரிஸ் இப்போ பண்ணிருந்தேன்.
ம்.
இந்த இந்த ஆஃபீஸ் வேறு மாதிரின்னு அதில் கொஞ்சம் காமெடி தான், கொஞ்சம் சோகமாக கொஞ்சம் காமெடி கலந்த மாதிரி பண்ணேன்,
ம். ஓகே ஓகே.
பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ அதான் இப்போ நீங்க ஒரு விஷயத்துக்காக இப்போ இப்போ லொல்லு சபாவே எடுத்துக்கலாமே. ஸோ இந்த மாதிரி உள்ள வரீங்க, இந்த மாதிரி இந்த துறை தான் இந்த ஃபீல்டு தான் சொல்லிட்டு உள்ள வரீங்க, வந்து உங்களை வந்து வேணாம் அப்படின்னு சொன்ன தருணங்கள் ஏதாச்சும் ஒன்று இருக்கு?
லொள்ளு சபையா இல்லை
ஏதாச்சும் ஒன்று, இப்போ lollu sabha இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், இல்லை சீரியலா இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல.
அந்த மாதிரி சொல்றது இல்லை.
ம்.
படத்தை வந்து கழிச்சு விட்டுருக்காங்க.
ம்.
அதாவது சில படங்களை கம்மிட் ஆகிட்டு டேட்டு சொல்லிட்டு டேட்டை சொல்லிட்டு கிளம்ப போகிற டைம் வரும் ஃபோன்.
ம். ம்.
ஆனால் நான் உங்களுக்கு வந்து டேட்டு இது ஆயிடுச்சு, ஷூட்டிங் இல்லை, கேன்சல் ஆயிடுச்சு, நான் உங்களுக்கு டேட்டு சொல்கிறேன்.
ம். ம்.
அப்போ எனக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு வர அதுக்கப்புறம் விசாரிச்சா ஷூட்டிங் நடக்கும், வேறு ஆள் அவங்க ஆள் யாருன்னா போட்டிருப்பாங்க.
ம். அதுக்கப்புறம் ஃபோன் எதுவுமே வராது. ம். ம். ம்.
அது மாதிரி நிறைய படங்கள் பேர்லாம் சொல்ல விரும்பல.
ம்.
அது மாதிரி நிறைய நடந்தது. இது இதுலேயும் நடந்தது, சீரியல் நடந்தது.
ம். சீரியல்லையும். ம்.
சொல்லிடுவாங்க சொல்லிடுவாங்க, ஃபோன் வந்தது இது மாதிரி, சார் நீங்கள் டிரைவர் சீன் ஒன்று பண்ணணும், மேடம் ஊர்வசி அவங்க தான் பண்ணுறாங்க, அவங்களுக்கு டிரைவராக வரீங்க.
ம். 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 ம்.
சரி நல்லா ரெடி பண்ணி ஒயிட் பேண்ட்ல இருக்கான்னு இருக்குது சார், ஒயிட் ஷர்ட்டில் என் டேட் மட்டும் என்ன கொடுத்து கிளம்ப பார்த்தோம். கிளம்ப டைம் ஃபோன் வந்து அது என்ன சீரியல்னு தெரியல.
ம். ம்.
ஏன் இப்போ சீரியல் சீன் எடுக்கல, எடுக்கும் போது கூப்பிடுற மாதிரி நிறைய மூணு நாலு சீரியல் மாதிரி ஆயிருக்கு.
ம். ம். Okay okay. So ம்.
அது மாதிரி ஆகுது. அது வந்து சகஜம், அதெல்லாம் கண்டுக்கிறது கிடையாது. மயில்சாமி சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவரு நல்ல மனிதர். அவர் கூட அவரே சொல்லார், வெங்கட் இந்த மாதிரிலாம் ரொம்ப என் அனுபவத்தை ஜாஸ்தி.
ம்.
படத்துல அஞ்சு சீன் பண்ணுவேன், ஒரு சீன் தான் இருக்கும், நாலு சீன் கட் ஆகிடும்.
ம். மயில்சாமி சார் மயில்சாமி சார் சொன்னது.
ஆமாம் ஆமாம், அது நமக்கு நம்மளுக்கு பைசா வந்ததா ஓகே, வரலையா கவலைப்படுற விட்டுரு அப்படின்வாரு.
ஓகே. ம். ம். ஸோ ஓகே சார்.
அது ஒரு நல்ல மனிதர்.
இப்போ மயில்சாமி யா இப்போ அவர் இல்லை, நம்ம கூட இப்போ அவர் இல்லைனாலுமே அவர் இன்னும் மக்களோட மனசுலயும் சரி அந்த காமெடிகள் அப்படின்ற ஒண்ணு வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு.
ஆ ஆ
அவர் இப்போ வரைக்கும் இல்லைனாலுமே அவர் பண்ண படங்கள் இன்னும் வந்துகிட்டு தான் இருக்கு.
ஆ வந்துட்டு தான் இருக்குது.
ஸோ அவர் அவருடைய அனுபவங்கள், அவர் கூட இருந்த அனுபவங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அவர் கூட அனுபவங்கள்னா ஒரு இது ஒரு ஷோ ஒன்று பண்ணாங்க, ஈவெண்ட் மாதிரி.
ம்.
இந்த சண்டை போடுறவங்க இருக்காங்களா யூனியன், அவங்களுக்கு அப்பாவில் ஒரு ஷோ பண்ணார் கூட, ஒரு நல்ல மனிதர்.
ம்.
அப்ப இருந்து ரொம்ப நல்லா பழக்கமாயிட்டார்.
ம்.
என் பொண்ணு கல்யாணத்துக்கு அவர் வந்தார்.
ஓகே.
தஞ்சாவூர் ஷூட்டிங் முடிச்சுட்டு என்னோட பொண்ணு கல்யாணத்துக்கு இன்விடேஷன் வச்சேன்.
ம். ம்.
நேராக அங்கேருந்து வந்து திருப்பி இங்கே முடிச்சுட்டு போவார். ரொம்ப ஜாலி ஜாலியாக பேசுவார், அல்லாட்ட ஜாலியாக இருப்பார்.
ம்.
நான் சீரியல்லாம் நடிக்கும்போது அங்கே வருவார். சின்ன பாப்பாவை பார்த்துட்டு வெங்கட் போக சொல்ல வந்து பார்த்துருப்போம் அப்படின்னு.
ம்.
சரிங்க சார். அவர் அப்பா வந்தாச்சுங்களேன், ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கையில் கொடுத்து போயிட்டு நல்லா சரக்கா சாப்பிட்டு போ அப்படின்னாரு.
ம்.
அந்த மாதிரி மனிதன், நல்ல மனிதன். ஏய் சொன்ன போய் சாப்பிட போகிறேன் அப்படின்னு.
ம்.
Jolly type. எனக்கு நிறைய பேருக்கு உதவி செய்யுங்க, இல்லைன்னு போய் கேட்டால் கொடுத்துருவார் அவரு.
ஓகே.
அதான் இன்னைக்கு அவர் மதியம் என்ன பேர் சொல்லி இது பண்றாங்க.
ஓகே. ம். ம்.
படங்களும் நல்லா இருக்கும். அவர்
அவருடைய படம் அவர் கூட சேர்ந்து ஏதாவது ஒர்க் பண்றது அனுபவம் ஏதாவது வரும்.
ஆ ஒரு படம் பண்ணியிருக்காரு கூட, அந்த படம் ஓடலை.
ம். ம்.
இது இவரது நல்ல படங்க அது. பேய் படம் பார்ட் டூன்னு ஒன்று வந்தது. அது பேய் கேரக்டர் தான் எனக்கு.
ஓகே. ம்.
அது ரொம்ப வருஷமா ஆகி போச்சு.
ஓகே.
அது அவர் கூட மூணு சீன் பண்ணோம்.
ம்.
இது கூட சமய அந்த பேயை பண்ணோம்.
ம்.
அந்த படம் ஒன்று, அந்த அனுபவம் நல்லா ஜாலியாக இருப்பார்.
ஓகே. ஓகே. சரி ஓகே. இவ்வளோ நேரமா எங்களுக்கு உங்களோட நேரத்தை ஒதுக்கி சந்தானம் சார் பற்றியும் lollu sabha பற்றியும் தென் உங்களுடைய பர்சனல் விஷயமா சரி எல்லாத்த பற்றியும் தெள்ள தெளிவாக எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களை மாதிரி கலைஞர்களுக்கு இன்னும் வரப்போகிற நல்ல நல்ல மூவிகளோட நல்ல நல்ல டீம்லாம் உங்களை வந்து நேராகவே வந்து அட்வான்ஸ் ஒன்று கொடுத்து உங்களை புக் பண்ணி நீங்கள் தான் நடிக்கணும், உங்களுக்காகவும் ஒரு கதை நாங்கள் எழுதி வச்சிருக்கோம், நீங்கள் தான் வந்து பண்ணணும் அப்படின்னு அவங்களாவே வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என் சார்பாகவும் எங்கள் திரைமொழி டீம் சார்பாகவும் கேட்டுக்கிறோம். நன்றி சார்.
நன்றிங்க வீவர்ஸுக்கு நன்றி. நீங்கள் சொன்னீங்களே, இது கண்டிப்பாக நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அந்த மாதிரி நடந்துச்சுன்னா உங்களை ஃபோன் பண்ணி நான் உங்களுக்கு வா- வாழ்த்து சொல்கிறேன் சார், நன்றி சொல்லியிருக்கிறேன்.
Thank you.
ஆனால் இது கொடுப்பா அது கொடுக்குன்னு சொல்ல மாட்டேன்.
Thank you sir.
நான் சொல்லிட்டேன். அது நீங்கள் ஒரு பேட்டி கொடுக்கும்போது இந்த மாதிரி சொன்னாங்க, வந்து பேட்டி எடுக்கும்போது கொஞ்சம் கொடுக்கலையேன்னு சொல்லக்கூடாது. ஓகே, நன்றி நன்றி வீவர்ஸ். பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.